கிறிஸ்துமஸ் பண்டிகையை ஒட்டி கோவை தனியார் நட்சத்திர விடுதியில் நடைபெற்ற கேக் கலவை தயாரிக்கும் நிகழ்ச்சியில் 50க்கும் மேற்பட்ட பெண்கள் பங்கேற்று உலர் பழங்களில் மதுபானங்களை ஊற்றி கலவை தயாரித்து கொண்டாடினர். இயேசு கிறிஸ்து அவதரித்த நாளான டிசம்பர் 25ஆம் தேதி கிறிஸ்துமஸ் பண்டிகையாக கிறிஸ்தவர்களின் புனித பண்டிகையாக கொண்டாடப்படுகிறது. கிறிஸ்துமஸ் பண்டிகை துவக்க விழாவாக கிறிஸ்துமஸ் கேக் கலவை தயாரிக்கும் நிகழ்வாக கருதப்படுகிறது. இந்த நிலையில் கோவை மேட்டுப்பாளையம் சாலை சாய்பாபா காலனி பகுதியில் உள்ள எம் இன் நட்சத்திர விடுதியில் கிறிஸ்துமஸ் கேக் கலவை தயாரிக்கும் நிகழ்ச்சி விடுதி அரங்கில் விமர்சையாக நடைபெற்றது. அதன் நிறுவன தலைமை சமையல் கலை நிபுணர் ராஜா தலைமையில் நடைபெற்ற 1000 கிலோ எடையிலான கேக் தயாரிக்கும் நிகழ்ச்சியில் விடுதி ஊழியர்கள் மற்றும் 50க்கும் மேற்பட்ட பெண்கள் பங்கேற்றிருந்தனர். அதில் பிரபல நிறுவனமான மார்டின் குழும நிறுவனங்களின் இயக்குனர் லீமா ரோஸ் மார்டின் சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற நிலையில் சிவப்பு நிற உடையில் தலையில் சிவப்பு நிற கிறிஸ்துமஸ் தொப்பி அணிந்து நிகழ்ச்சியில் பங்கேற்ற பெண்கள் அங்கிருந்த ராட்சத ட்ரேயில் கிறிஸ்துமஸ் மரம், நட்சத்திரம் மற்றும் இயேசு கிறிஸ்து போன்று பரப்பி வைக்கப்பட்டிருந்த உலர் பழங்களில் பிராந்தி, விஸ்கி, ரம், ஒயின் போன்ற மதுபானங்களை ஊற்றி கலவையை உருவாக்கினர். முந்திரி, பாதாம், பிஸ்தா, கிஸ்மிஸ், செரி, பேரிச்சை, அத்திப்பழம், ப்ளூபெர்ரி உட்பட 10க்கும் மேற்பட்ட உலர் பழங்கள் சுமார் 300 கிலோ எடையில் அங்கு வைக்கப்பட்டிருந்த சூழலில் அதில் சுமார் 100 லிட்டருக்கும் மேல் மதுபானங்கள் மற்றும் தேன் ஆகியவற்றை ஊற்றிய பெண்கள் தங்கள் கைகளால் அதனை கலந்தபடியே கிறிஸ்துமஸ் பாடல்களை பாடியும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை பகிர்ந்தும் தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். மேலும் அதில் பங்கேற்று கலவையை உருவாக்கிய பெண்களை உற்சாகப்படுத்தும் விதத்தில் விடுதி நிர்வாகம் சார்பில் உலர் பழங்களுக்கு இடையே வெள்ளி நாணயங்களும் வைக்கப்பட்டிருந்த நிலையில் கலவையை கலந்த பெண்களுக்கு கிடைத்த வெள்ளி நாணயங்கள் அவர்களுக்கே பரிசாக அளிக்கப்பட்டன. இந்த கேக் கலவை 40 நாட்கள் காற்று புகாத பெரிய அளவிலான ட்ரம்களில் மூடி வைக்கப்பட்டு அதன் பிறகு கிறிஸ்துமஸ் தினத்திற்கு முன்பாக கேக் தயாரிக்கப்படும் என அவ்விடுதியின் சமையல் கலை நிபுணர்கள் தெரிவித்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வருஷ வருஷம் எம்மின் ஹோட்டலில் வந்து நாங்கள் கேக் மிக்சிங் பண்ணிகிட்ருக்குறோம். Rotary 32606 president Aakruthi president Madhukannan, secretary Vidya Lakshmanan, Alam club Linus Amudha president, secretary Raghuraman, இவங்கெல்லாம் நம்ம அந்த Rotary club board members, all president, Rotarians, Rotaractors எல்லாருமே இங்கே கவிதா கோபாலகிருஷ்ணன் சேர்மன் எல்லாருமே வந்திருக்கிறாங்க. இங்கே வந்து எங்களுக்கு வருஷம் வருஷம் நாங்கள் கேக் மிக்ஸ் பண்ணிகிட்ருக்குறோம். ட்ரை ஃப்ரூட்ஸை வச்சு 1000 கிலோ அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கும்போது சர்ப்ரைஸாக வந்து ஒரு காயின்ஸ், நிறைய காயின்ஸ் வச்சுருக்கிறாங்க. அவங்க ஒவ்வொருத்தங்க அந்த மிக்ஸ் பண்ணும்போது அவங்கவுங்களுக்கு ஒரு காயின்ஸ், ரெண்டு காயின்ஸ்லாம் வந்து கிடச்சிருக்குது. ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக மிக்ஸ் பண்ணாங்க. எங்களுக்கும் அது ரொம்ப ஹாப்பி. இந்த கிறிஸ்மஸுக்கு வந்து ஒரு ஹாப்பினஸ்ஸே வந்து இந்த கேக்கு செய்கிறது தான்.